அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி அவனுடைய அருளால் அவனுடைய நாட்டத்தால் அல்லாஹ் மீண்டும் ஒரு முறை இந்த நாட்டிலே இது போன்ற மார்க்க சபைகளில் எப்படி அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஒன்று சேர்த்தானோ அது போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் ஒன்று சேர்ப்பானாக. அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக முஸ்லிம்களையும் ஒன்று சேர்ப்பானாக. மறுமைக்காக வாழ்வோம். யாருடைய உள்ளம் இந்த உலக வாழ்விலிருந்து மறுமைக்காக பயணிக்கிறதோ, யாருடைய உள்ளம் சொர்க்கத்தை நாடி இந்த உலகத்திலே வாழ்கிறதோ, யாருடைய உள்ளம் சொர்க்கத்தில் கிடைக்கும் அல்லாஹுடைய பொருத்தத்தை நாடியும் அல்லாஹுவை பார்க்கக்கூடிய அந்த நிகழ்வை நாடியும் யாருடைய உள்ளம் இந்த உலகத்தில் பயணிக்கிறதோ அவர்கள் இந்த உலக வாழ்விலும் மறு உலக வாழ்விலும் வெற்றியடைவார்கள். இன்று உலகத்தை பார்த்தால் இந்த மார்க்கத்தை பின்பற்றுவது எம்மில் பலருக்கு சிரமமாக இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதைப் போல் இறுதி காலம் வரும், அந்த காலத்திலே இந்த தீனை பின்பற்றுவது நெருப்பை கையில் வைத்திருப்பதைப் போல். ஆம், ஹலால் ஹராமை பேணுவதெல்லாம், அல்லாஹுடைய மார்க்கம் எமக்கு விதித்த சட்டங்களையும் வரைமுறைகளையும் செயல்படுத்துவதெல்லாம் எம்மில் பெரும்பாலான மக்களுக்கு சிரமமான ஒன்றாக காட்சியளிக்கிறது. ஏன் தெரியுமா? ஏன் எம்முடைய எம்மால் அல்லாஹுடைய கட்டளைகளுக்கும் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளுக்கும் எம்மால் முழுமையாக செவிதாழ்க்க முடியவில்லை. குர்ஆன் ஒன்றை சொன்னது, ஹதீஸ் ஒன்றை சொன்னது. ஆனால் எம்மில் எத்துணை பேருடைய வாழ்க்கை இந்த இரண்டுக்கும் ஒரே பாதையில் அமைந்து கொண்டிருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எம்முடைய இந்த கேள்விகளுக்கெல்லாம் தங்களுடைய வார்த்தையில் பதில் சொல்லுகிறார்கள். இமாம் புகாரி ரஹிமஹுல்லா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய இந்த வார்த்தையை பதிவு செய்கிறார்கள். குர்ஆனில் முதலாகவே அல்லாஹ் இறக்கிய வசனங்களில் முதலாவது வசனமாகவே மதுவை அருந்தாதீர்கள் என்று அல்லாஹ் சட்டமாக கொடுத்திருந்தால் எங்களில் எல்லோரும் சொல்லுவோம், ஒருபோதும் எங்களால் மதுவை அருந்தாமல் இருக்க முடியாது என்று. குர்ஆனில் முதலாகவே அல்லாஹ் விபச்சாரத்தின் பக்கம் நெருங்காதீர்கள் என்று சொல்லி இருந்தால் எங்களில் பெரும்பாலான மக்கள் சொல்லுவார்கள், எங்களால் விபச்சாரம் செய்யாமல் இருக்க முடியாது என்று. ஆனால் குர்ஆனிலே அல்லாஹுடைய வஹியின் மூலமாக எங்களுக்கு முதலாவது கிடைத்த போதனை என்ன தெரியுமா? குர்ஆனில் முஸ்ஹாஃபில் இப்போது அமைந்திருக்கக்கூடிய இறுதி சூறாக்கள், அந்த சூறாக்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்தை பற்றியும் நரகத்தை பற்றியும் எங்களுடைய உள்ளத்தில் அல்லாஹ் நினைவுபடுத்துவதற்காக அதிகமான வசனங்களை இறக்கினான். எப்போது எங்களுடைய உள்ளம் அந்த வசனங்களை கேட்டு இந்த மார்க்கத்தில் உறுதியானதோ அதற்கு பிறகுதான் அல்லாஹ் இறக்கினான் இது ஹலால் இது ஹராம் என்ற சட்டங்களை. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன சொல்லுகிறார்கள்? முதலாவதாகவே சட்டங்கள் இறங்கி இருந்தால் ஒருபோதும் எங்களால் செயல்படுத்தி இருக்க முடியாது. எங்களுடைய உள்ளம் சொர்க்கத்தை குறித்து நினைவு காட்டப்பட்டது, எங்களுடைய உள்ளம் நரகத்தை குறித்து நினைவு காட்டப்பட்டது. எப்போது எங்களுடைய உள்ளம் மறுமையின் சிந்தனையால் சூழ்ந்ததோ அப்போதுதான் ஹலால் ஹராமை பேணுவதெல்லாம் எங்களுக்கு எளிதாக மாறியது. ஆம் கண்ணியத்துக்குரியவர்களே, இதுதான் நான் கேட்ட முதல் கேள்வியின் பதில். எம்முடைய உள்ளத்தில் இன்னும் மறுமையின் நம்பிக்கை ஆழமாக இறங்காத காரணத்தால் தான் இன்னும் எம்முடைய உள்ளத்தில் சொர்க்கத்தின் நம்பிக்கை, நரகத்தை விட்டு எம்மை பாதுகாக்க வேண்டும் என்ற நினைவு ஆழமாக உள்ளத்திலே பதியாத காரணத்தால் தான் அல்லாஹுடைய மார்க்க சட்டங்களை செயல்படுத்துவதும் அல்லாஹும் ரசூலும் எப்படி வாழுமாறு கட்டளையிட்டார்களோ அந்த வாழ்க்கையை வாழ்வதும் எமக்கு சிரமமாக இருக்கிறது. இந்த துன்யாவுடைய ஆசைகள், இந்த துன்யாவுடைய மோகங்கள் எம்மை மறுமையின் நினைவை விட்டு தடுத்துக் கொண்டிருக்கிறது.